9ஆம் வசனம்.
யாக்கோபு, நான் பரதேசி.
அதற்கு யாக்கோபு, மேல இருக்கிற வசனத்தை வாசிங்க, 8ஆம்.
பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமக்கு வயது என்ன என்று கேட்டான்.
பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமக்கு வயசு என்னப்பான்னு கேட்கிறாரு.
அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள்
அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் வரும் 130 தான்.
130 வருஷம். என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய்
என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமாய் இருக்கிறது.
சஞ்சலமாய் அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு
அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று
எட்டவில்லை. பார்வோனோடு சொன்னான்.
நான் வார்த்தை சொல்றேன். யாக்கோபு சொல்றான், எகிப்துல யார் அவர் பேரு? எகிப்துல நிறைய பேர் இருந்தாங்க. யாரை கேட்குறீங்க சார்? அல்லேலூயா. யோசேப்பு. யோசேப்பு பெரிய ஆள் ஆயிட்டான். அவன் தான் அதிகாரி, அவன் வச்சு தான் சட்டம், அவன் கொடுக்குறது தான் சாப்பாடு, அரிசி பருப்பு இப்படி தான் இருந்தது. அப்போ யாக்கோபு நம்ம பையன்தான் எகிப்துக்கு ராஜாவாகிறான், அதிகாரியாகிறான்னு சொல்லி அவங்க குடும்பத்தோட ஒரு 70 பேரோட எகிப்துக்கு வராரு. யாக்கோபுடைய ஃபேமிலி ஒரு 70 பேர், வேலைக்காரன், மனைவி, அது இது எல்லாம் சேர்த்து ஒரு 70 பேர் டீமாக உள்ளே வராங்க. அப்போ பார்வோன்கிட்ட யோசேப்பு இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். நல்லா கவனிக்கணும். பார்வோன்கிட்ட கவனிக்கிறீங்களா? அல்லேலூயா. பார்வோன்கிட்ட பையன் அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான், அறிமுகப்படுத்துகிறான். இவர் தான் எங்கள் அப்பா யாக்கோபு அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த பார்வோன் யாக்கோபை பார்த்து கேட்குறாரு, உனக்கு என்ன வயசு? அப்போ அதான் அவன் என்ன சொல்றான்னா, வயசை கேட்டால் வயசை சொல்லிட்டு போக வேண்டியது தானே சார். அவன் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றான்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வயசை கேட்குறான், உனக்கு என்ன வயசு சார்னா நீ வயசை சொல்லிட்டு போ, எனக்கு இந்த இத்தனை வயசு சார், இத்தனை வயசு சார்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுவிட்டு அவன் ஒரு ஹிஸ்டரியே சொல்றான். என்ன சொல்றான்னா பாருங்க, பார்வோன் யாக்கோபை நோக்கி உமக்கு வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள்
30 வருஷம்.
130 வருஷம்தான், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமாய் இருக்கிறதுன்னு.
என் ஆயுசு சஞ்சலமுமாய்.
என்னன்றான், நான் வாழ்ந்த வாழ்க்கை, சஞ்சரித்த வாழ்க்கை 130 தான் சார். எவ்வளவா? 130. நம்மளுக்கு அதெல்லாம் வந்து அப்படி இருக்கும் பாருங்க. 130 வருஷம் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்தா அப்படி இருக்கும். அப்பா வெள்ளம், வெள்ளம், இந்த வெள்ளம் இல்லைங்க, வெள்ளம். ஹல்லேலூயா. வெள்ளம் போல நம்மளுக்கு அது 130 வயசு ஆயுசு கொடுத்தாருன்னு எப்படி இருக்கும் பாரு. கதி கலங்கிடம் பாரு. எப்படியாவது இந்த 4 தெருவை உருட்டி பெட்டி ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டு போயின்னு இருப்போம். அப்ப அவன் சொல்றான் 130 தான் சார். எப்படி சஞ்சரித்தானா, எப்படி சஞ்சா கொஞ்சமும் சஞ்சலமாய் இருக்கிறது சொல்லிட்டு சொல்றான், அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனுடனே சொன்னான். என் பிதாக்கள், என் முற்பிதா, என் தாத்தா முப்பாட்டெல்லாம் பயங்கரமான ஆயுசு நாட்களோடு வாழ்ந்தாங்க சார். என் வாழ்க்கை அந்த வயசு வரைக்கும் எட்டல சார்.
என் வாழ்க்கை அவ்வளோ நாள் வாழ முடியல சார் என்னால். என் பிதாக்கள் நாட்களை போல எட்டல அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டலைன்னா என்ன அர்த்தம்? உங்க ஆயா எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்துருப்பாங்க? நீங்க சொல்லுமா, சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன். உங்க ஆயா தான் 70 வயசு வரைக்கும். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். ஆமென். ஒரு அம்மா கேட்டேன், என்னம்மா நான் அந்த வயசு வரைக்கும் நான் இருப்பேனான்னு தெரியல சார், இப்போவே சுகரு பிபி அது இது எல்லாம் வருது சார், அந்த வயசு வரைக்கும் இருப்பேனான்னு எனக்கே தெரியல சார். அப்போ முன்ன வாழ்ந்தவங்கலாம் நல்ல ஊட்டச்சத்து சார், பெலனோடு இருந்தாங்க. அப்போ வாழ்ந்தவங்கலாம் என்ன பெலன் தெரியுமா, என்ன சத்து. அந்த அம்மா பாரு இன்னும் கூட உக்காந்து கிடக்குறாங்க. ஹல்லேலூயா. சாப்பிட்டியாம்மா? எங்கே சாப்பிட்ற, சோறே எடுக்க மாட்டேங்குதுன்றாங்க. எப்போ கேட்டாலும் வாமிட் வர மாதிரி இருக்குது, சாப்பாடு எடுக்கல சாப்பாடு எடுக்கல, ஆனாலும் சுத்தினுங்கிறாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அவ்வளோ பலன் பாரு. அப்போ அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடு தான் இன்னைக்கு வரைக்கும் பலனாக இருக்குது. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்றார், மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70, பலத்தின் மிகுதியால் 80 அப்படின்றார். அப்படின்னா அவன் ஆயுசு நாட்கள் ஏதோ 70, கொஞ்சம் பலத்தின் மிகுதியால 80. அதனால தான் சொல்றான் இந்த யாக்கோபும் சொல்றான், பார்வோன் வயசை கேட்டதுக்கே இவன் சொல்றான், என் பிதாக்களுடைய வயசுக்கு என் வயசு 8 சார், அதுக்குள்ளவே எவ்வளோ சஞ்சலத்தை வருத்தத்தை கஷ்டத்தை ரொம்ப பாடுபடுறேன் சார். எவ்வளோ பாடுபடுறேன்றான், வருத்தமான சஞ்சலத்தோடு நான் பாடுபடுறேன் சார். என் ஆயுசு நாட்கள் எப்படி சஞ்சரிக்குது? வருத்தத்தோடு சஞ்சலத்தோடு இருக்குது சார் என் வாழ்க்கை. ஏன் வாழ்க்கைனா, முதல்ல அண்ணனை ஏமாத்திட்டான், அப்பாவை ஏமாத்திட்டான், ஓடி போயிட்டான். 20 வருஷம் பேடாபடமான ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் சரி கல்யாணம், 2 பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி ஊரை விட்டு வர்றான். அவங்க மாமனாருக்கு பயந்து ஓடினுக்கிறான், மாமனார் திருப்பி வந்து புடிச்சின்னு போயிட போறாருன்னு. அப்புறம் அங்கிருந்து போகும்போது அண்ணன் வெட்டிட போறான்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்ச நாள் பயந்துன்னு வாழ்ந்துனுக்கிறான். அதுக்கப்புறம் பசங்க ஒரு ஊரை கொளுத்தி விட்டுறாங்க, ஊரையே கொளுத்திடுறாங்க, வெட்டி போட்டுறாங்க ஆண்கள் எல்லாம். அதுக்கு கொஞ்ச நாள் பயந்துன்னு வர்றான். இப்படியே அவன் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படி போகும்போது கடைசியில யோசேப்பை இவனுக்கு காணாதமா ஆக்கிடுறாங்க. மிருகம் சாப்பிட்டுச்சுன்னு சொல்லி இவனுக்கு எகிப்துக்கு 20 வெள்ளி காசுக்கு வித்துடுறானுங்க. மிருகம் சாப்பிட்டுச்சுப்பான்னு அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. அப்ப இவனுக்கு அந்த துக்கமே பெருசாயிடுச்சு. அப்ப என் வாழ்க்கை என்னன்றான், 130 வருஷம் என் வாழ்க்கை சஞ்சலமா போச்சு. என் பிதாக்கள் போல என் வாழ்க்கை இல்லை சார். என் முற்பிதாக்கள், என் அப்பன் தாத்தன் முப்பாட்டன் போல என் வாழ்க்கை இல்லை சார். அவங்க எல்லாம் நல்லா வாழ்ந்தாங்க சார், ஆண்டவரோடு சஞ்சரித்தாங்க, ஆண்டவரோடு நடந்தாங்க, அவங்க வாழ்க்கை அருமையா இருந்தது சார். ஆனா என் வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு எட்டுல. இவ்வளோ இந்த 130 இவ்வளோ பாடு சார், பாடு போராடு. ஏன்னா இவன் ஆண்டவரோடு சஞ்சரிக்கல ஃபர்ஸ்ட். அதான் சொல்றேன், ஆண்டவரோடு சஞ்சரித்த ஆண்டவரோடு நடந்த ஏனோக்கு 365 வருஷம் வாழ். ஆண்டவரோடு சஞ்சரித்த நோவா பேழைக்குள் பாதுகாக்கப்பட்டு அவன் உலகம்தான் இன்னைக்கு இருக்குது.
ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறவன் நல்லா இருக்கிறாங்க, ஆசீர்வாதமா இருக்கிறான். ஆண்டவர் அவனுக்கு எல்லாத்தையும் தர்றாரு, எல்லாத்தையும் தர்றாரு. ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்று குறைன்றது கிடையாது, எல்லாம் தர்றாரு சார். ஆண்டவரோடு சஞ்சரித்தா ஏதோ விபூதி, பட்டை, பயம், பக்தி அப்படியே இருக்கணும் போல இருக்குது, கிடையாது. மனைவி, பிள்ளைகள், ஆஸ்தி, சொத்து, அது இது எல்லாம் தர்றாரு. பாவத்தை ஒன்றை தவிர, பாவம் தான் அவருக்கு பிடிக்காது. அதை ஒன்றை தவிர உனக்கு எல்லா நன்மையும் தர்றார். அப்போ அவரோட நடக்கிறதுல என்ன கேடு அப்படின்னு என்ன ஒருத்தர் கேட்டார். கர்த்தர் நல்லவர். பாவம் ஒன்று தவிர அவருக்கு அது அவருடைய அகராதியில் அது இல்லைங்க. பாவம் ஒன்று இல்லை, பாவத்துக்கு இடம் இல்லை. இல்லையா? பாவத்துக்கு இடம் இல்லை. அது ஒன்று தான் அவருக்கு பிடிக்காத விஷயம். மற்ற எல்லா நன்மையும் அவர் தர்றாரு. அப்போ அவர் கூட நடக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னங்க? அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை விட்டுறோம், நாடகமாகவே பார்க்குறோம். அதில் என்ன இருக்குது? கட்டுக்கதை. பைபிளில் போகுது, அநேகர் கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து போகும் காலம் வரும்னு இருக்குது. அநேகர் கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து போகும் காலம் அப்படின்னா என்ன? இன்னைக்கு கட்டுக்கதையே பார்த்துன்னு டிவியில தான் மாமியாரை எப்படி மருமக க்ளோஸ் பண்றதுன்னு பார்க்கணும். மருமகளை எப்படி மாமியார் அப்படியே தான் பாருங்க, சண்டை, இதுவே கள்ள காதல், அது இது இதே தான் நாடகத்தில் போடுறான். என்ன ஒன்று கொஞ்சம் டிசைன் டிசைனாக எடுக்கிறான், அவ்வளோதான். இதே கதை தான் கட்டுக்கதை. என்னம்மா அதே தானே? அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும், விஷயம் தெரியுது அந்த அம்மாவுக்கு. நம்மளை போட்டு இப்படி தாக்குறாரு, அடுத்த வாரத்துல இருந்து பின்னாடி உட்கார போறேன், எனக்கு வேற யாரை தெரியும் உன்னை விட்டா. கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்ல. அப்போ செவி சாய்த்து கட்டு கதைகளுக்கு தானே செவி. இதே நாடகம் தாங்க, எல்லா நாடகத்துலையும் இதே குளறுபடி தான், இதே சண்டை, இதே பொறாமை, இதே அடுத்த வீட்டை எப்படி கெடுக்கிறது, அவனை எப்படி நாசமாக்குறது, அப்படி பொறாமை, இப்படி விரோதம், இதே தான் அதே நாடகம். இன்னொருத்தையும் பேர் வேற வேற, அதே நாடகம், பேர் வேற, அதே சம்பவம், அதே கட்டுக்கதை. இதுக்கே தான் நீ காது கொடுத்துன்னு கிடக்குற. சத்தியத்தை சொன்னா டைமு பார்த்துன்னு கிடக்குற. அப்புறம் எப்படி நல்லா இருக்கும், எப்படி வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் எப்படி ரட்சிக்கப்படும், சமாதானம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், நிம்மதி எப்படி இருக்கும், நீ எப்படி சுகமா இருப்ப? யாக்கோபு சொல்றான், என் பிதாக்கள் நாட்கள் போல என் நாட்கள் 8ல 130லேயும் இவ்வளோ பாடு, படாத பாடு, சொல்லனா துயரம் துன்பம் என் வாழ்க்கையில சந்திச்சேன் சார். அல்லேலூயா, அல்லேலூயா. சும்மாவா சொல்லி இருக்கிறாங்க ஜனங்க பழமொழிய, தாய் 8 அடினா குட்டி 16 அடி இல்லை, அப்பா 8 அடினா இவர் 16 அடி இப்போவே பாயிறாரா, இப்போவே பாடு, இப்போவே வேதனை, இப்போவே சஞ்சலம். அதனால தான் சொல்றேன், எங்கள் அப்பா பிதாக்கள் நாட்கள் போல என் நாள் அவ்வளோ வயசு வரல சார். எனக்கு 365 வயசு வரல, என்னால் வாழ முடியல, 130ல முடியுது என் கதை. இப்போ அந்த அம்மா சொல்லுது எங்கள் ஆயாவுக்கு 70 இருந்து, அப்புறம் இந்த அம்மா கொஞ்சம் 45 50 வரும் போது சொல்லும் போது எங்கள் ஆயா வயசு எனக்கு 8ல போல இப்போவே பலவீனம் ஆயிடுச்சு.
அதான் சொல்றான். வயசை கேட்டதுக்கு ஒரு கதையே சொல்லிட்டான் பாரு. அதே வார்த்தை பாரு, உபாகமம் 26:5 சொல்றான் பாரு. அதே வார்த்தை தான், அதே வார்த்தை தான். உபாகமம் 26:5 வாசிங்க. அங்க ஒரு சம்பவமே சொல்லுது பாரு. பெண் அழிவுக்கு நேராக
சீரிய தேசத்தனாய் இருந்த
சீரிய தேசத்தானாய் இருந்த அவன் கொஞ்சம் ஜனங்களோடு எகிப்துக்கு போய் அவ்விடத்துல பரதேசியாய் சஞ்சரித்து
அவன் கொஞ்சம் ஜனங்களோடு எகிப்துக்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் சஞ்சரித்து அங்கே பெரிய பலத்த
பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானான்.
எகிப்தியர் எங்களை ஒடுக்கி
எகிப்தியர்கள் அவர்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி
எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலைகளை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம்.
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம்.
கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த
கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து எங்களை புறப்பட பண்ணினார். பாருங்க சொல்றான் உபாகமம் புஸ்தகத்துல இந்த ஹிஸ்டரியை சொல்றான். எங்க பிதாக்கள் 70 வயசு 70 பேரோட கொஞ்சம் ஜனமா எகிப்து உள்ள போனான். அங்க அவன் பரதேசியா சஞ்சரித்து பலத்த ஜாதி ஆயிட்டான். பெரிய டீம், பெரிய ஃபார்ம் ஆயிடுச்சு. 30 லட்சம் பேர்கிட்ட இவங்க எகிப்துக்கு போன ஆளுங்க 70 பேரோட போய்க்கிறாங்க. அப்படியே குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு 30 லட்சம் ஜனம் மாறிடுச்சு. எகிப்துக்கு போனவங்க 430 வருஷம் அங்க இருக்கிறாங்க. எவ்வளவு தலைமுறை 30 லட்சம் பேர் பெருகிட்டாங்க. அல்லேலூயா. கணக்கு போட்டு பாருங்க, சின்னதா. அதனாலதான் சொல்றேன். அவன் சொல்றான் பாருங்க, எகிப்துக்கு 70 பேரோட கொஞ்சம் பேர் போனாங்க. அங்க போய் அவன் பலத்த ஜாதி ஆனா, பலத்த ஜாதி ஆன பிறகு எகிப்தியர்கள் ஒடுக்க ஆரம்பிச்சான். ஒடுக்கம், துக்கம், வேதனை, கடினமான வேலையை சுமத்தி பயங்கரமான வேலைகளை செஞ்சாங்க. அப்பதான் சொல்றான் ரொம்ப வேதனை. அப்புறம் தான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க. அது வரைக்கும் எங்க சஞ்சரிக்கிறாங்க? எகிப்துல தான் இருக்கிறாங்க. பாவங்கள் மத்தியிலையும் விக்கிரகங்கள் மத்தியிலையும் அவங்க சஞ்சரிக்கிறாங்க. தேவனை கூப்பிடணும்னு அவசியம் அவங்க அந்த எண்ணமே இல்லை. ரொம்ப கஷ்டம் வந்த பிறகுதான் ஆண்டவரே கடவுளே, டாக்டரை கைவிட்ட பிறகுதான் கடவுளை தேடுற மாதிரி ரொம்ப நெருக்கம் கஷ்டம் வந்த பிறகு தான் கடவுளை தேடுறாங்க. அப்போ கடவுள் அவங்க சத்தத்தை கேட்டு அவங்கள விடுதலையாக்கி அங்கிருந்து அவரை சூப்பராக ரட்சித்து கொண்டு வந்து சேர்த்தார். அதனால தான் சொல்கிறேன், எகிப்துக்கு போனவங்களே அவங்க எகிப்தில் அவங்க சஞ்சரித்த நாட்கள் துக்கம் வேதனை. பாருங்க, நோவா ரொம்ப ஆசீர்வாதமாக வாழ்ந்தான். தேவனோடு வாழ்ந்த மனுஷன், சஞ்சரித்த மனுஷன். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்த மனுஷன் அழகா வாழ்ந்தான். அப்படி தேவன் ஆசீர்வதித்தார். அதனால தான் சொல்றேன், இன்னும் பரிசுத்தமா ஆகணும் அவங்க ஒன்று வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது. இன்னும் நீதி செய்யுங்க, செய்யுங்க, உங்களுக்கு தேவன் பலன் கொடுப்பார். யார் பலன் கொடுப்பா?
கண்டிப்பா கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பார். உங்களுக்கு இன்னும் பலன். ஏன்னா நீ எதை விரும்புற? நீ இன்னும் நீதி செய்யணும்னு விரும்புற. எதை விரும்புற? நீ இன்னும் பரிசுத்தமாகணும்னு விரும்புற. இன்னும் நான் பணம் சேர்க்கணும்னு விரும்பல, இன்னும் இடம் மேல இடம் வாங்கணும்னு விரும்பல, இன்னும் நகை மேல நகை வாங்கணும்னு விரும்பல. எதை விரும்புற? இன்னும் நீதி செய்யணும் ஆண்டவரே, இன்னும் நான் பரிசுத்தமா வாழணும் ஆண்டவரே. இதை நீ நினைக்கும் போது ஆண்டவர் உனக்கு கிருபை கொடுத்துருவார், இரக்கம் செய்வார். உன்னை நீ கேட்காததெல்லாம் உனக்கு கொடுப்பார். சாலமோன் இன்னும் ஞானத்தை கேட்டான், கேட்காத ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அவன் தனக்காக வாழாமல் மற்றவங்களுக்காக வாழணும்னு நினைச்சான். அந்த மாதிரி நீ உனக்காகவே இன்னும் வெள்ளி சேர்க்கணும் பொண்ணு சேர்க்கணும்னு கேட்காம, இன்னும் நான் என்ன நீதி செய்யணும், இன்னும் நான் என்ன எப்படி பரிசுத்தமா வாழணும், இப்படி யோசனை பண்ணு. நிச்சயமா தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். யோபு சொன்னா பார், என் பிதாக்கள் வயசே எனக்கு எட்டல சார், அதுக்குள்ளவே கஷ்டம், துன்பம், தொல்லை, வேதனை, கடுமையான கஷ்டத்தை சந்திச்சேன் சார். அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. உங்க தாத்தா வாழ்ந்த வயசு என்ன, உங்க பாட்டி வாழ்ந்த வயசு என்ன, அந்த வயசை நீங்க தாண்டி வாழ்ந்து காட்டணும். அதான் தேவனோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கை. உங்க தாத்தா வயசே வரல, உங்க பாட்டி வயசே வரல, அதுக்குள்ள உனக்கு கோளாறு வந்து உன் ஆயுசு நாட்கள் குறுகிடக்கூடாது. அவங்க தாத்தாலாம் எவ்வளோ வயசு வரைக்கும் வாழ்ந்தான் பாரு, அல்ப ஆயுசுல அவன் போயிட்டான்னு சொல்ல கூடாது. அப்படி வாழணுமா நீங்க? உங்க அப்பா உங்க தாத்தாவுடைய வயசை தாண்டணுமா நீங்க விரும்புறீங்களா? உங்க பாட்டி வயசை தாண்டி வாழணும் சார் நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? சில பேர் தான் தலையாட்டுறாங்க, சில பேர் எப்போ வந்தா வரட்டும் வரட்டும் அப்படின்ற மாதிரி இருக்குது உங்க கதை. அப்போ தேவனோடு சஞ்சரிச்சா நிச்சயமா உங்க தாத்தா பாட்டி வயசை தாண்டி ரெக்கார்ட் பிரேக் பண்ணுவீங்க. ஹல்லேலூயா, ரெக்கார்ட் பிரேக் பண்ணுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம்.